நம்முடைய மறைந்து போன முன்னோர்களை, நம்முடைய குலத்தை இக்கட்டான கட்டங்களில் எந்த தெய்வம் காப்பாற்றியதோ அந்த தெய்வத்தை குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு வழிபட ஆரம்பித்தார்கள். ஒரு குலம் தழைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நிச்சயமாக குலதெய்வத்தினுடைய வழிபாடு அப்படிங்கிறது அவசியம்.
திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் வட்டம் இருங்களூர் கிராமத்தில் அருள்மிகு ஏரிக்கரை ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ கரும்பாயி அம்மன், ஸ்ரீ ஐயப்பனார், ஸ்ரீ கோட்டமுனிகருப்பு, மதுரை வீரன், ஸ்ரீ கருப்பண்ணசுவாமி, ஸ்ரீ பொங்கலாயி அம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா ஆனி மாதம் 2ஆம் தேதி ஜூன் 16 2024 ஞாயிற்றுக்கிழமை. அன்னையின் அருள் பெற பக்த கோடிகளே மனமாற வரவேற்கிறோம்.